வியாதிகள் சரீரத்தில் இருக்கலாம், இது பணப்பற்றாக்குறைகள் இருக்கலாம், குடும்பத்தில் ஒருவரும் உங்களிடத்தில் அன்பு கூறாதபடிக்கு பாசம் இல்லாதபடி இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல எஜமான்களுடைய நெருக்குதல்கள் உங்களுக்கு இருக்கலாம். இப்படி வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம சுற்றிலும் நெருக்குதலும் பாடுகளும் கஷ்டங்களும் நிந்தனைகளும் இருந்தாலும் எல்லாவற்றின் மத்தியிலும் உங்களுக்குள்ள ஒரு பீஸ் வந்து ரூல் பண்ணிட்டே இருக்கும். நீங்க சமாதானமா இருப்பீங்க. நீங்க உங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய இளைப்பாறுதல் இருக்கும். அந்த சமாதானம் தான் தேவன் கொடுக்கக்கூடிய சமாதானம். அது வந்து கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் வரும். அதான் அவர் சொல்றாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து அந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா?